தமிழகத்தில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு அரசியல் கட்சிகள் முதற்கட்ட பணிகளை தொடங்கி இருக்கும் நிலையில் தற்போது டெல்லி பாஜகவின் முக்கிய தலைவர்கள் தமிழகத்திற்கு வரவிருப்பதாக பரபரப்பான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. சமீபத்தில் ஆளும் கட்சியை சேர்ந்த அமைச்சர்களும் எதிர்க்கட்சி தலைவருமான Edapadi பழனிசாமி டெல்லி சென்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். மக்கள் பிரச்சனைக்காக சந்தித்தார் என்றாலும் கூட்டணி தொடர்பாகத்தான் சந்தித்தார் என்பது அரசியல் புரசலாக பேசப்பட்டது. இதுகுறித்து டெல்லி வட்டாரத்தில் இருந்து தகவல் பெறுவதற்காக மூத்த பத்திரிகையாளரான சேகர் ஐயரிடம் நமது T N news twenty four சேனலுக்கு நேர்காணல் கொடுத்தார். அப்போது பாஜக அதிமுக கூட்டணி தொடர்பாக சந்திப்பு என்று நடந்தாலும் தமிழகத்தில் திமுக கொள்ளையடிப்பதிலும் ஊழல் செய்வதிலும் ஆர்வம் காட்டுவதால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை காக்க தவறிவிட்டதாகவும் அடுத்த மாதம் ஆறாம் தேதி பாம்பன் பாலத்தை திறக்க தமிழகத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி வர இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பல பாஜக மூத்த தலைவர்களும் தமிழகம் வர இருக்கிறார்கள். தேர்தல் களம் இனிமேல் தான் சூடு பிடிக்க தொடங்கி இருக்கிறது. திமுகவை அகற்ற வேண்டும் என பாஜக தலைமை முடிவெடுத்துள்ளது என தெரிவித்துள்ள கருத்தினால் தமிழகத்தில் திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. மேலும் பிரதமர் நரேந்திர மோடி தமிழகம் வரும் நாளானது ஸ்ரீ ராம நவமி அன்று ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி கோயிலுக்கு வழிபட்டுவிட்டு செல்வதால் சனாதன எதிர்ப்பாளர்களான திமுக மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதிக்கு இந்த செய்தி ஷாக்கை கொடுத்திருக்கிறது. டெல்லியிலிருந்து வெளியான இந்த ஒரு தகவலால் திமுக கூட்டத்திற்கு இடியாக இந்த செய்தி விழுந்துள்ளது என்றும் இனிமேல்தான் திமுக ஆட்டம் காண போகிறது என்றும் கூறப்படுகிறது.
வர ஏப்ரல் ஆறாம் தேதி பிரதமர் தமிழ்நாடு வரப்போறார். பம்பன் புது பாலத்தை திறக்க போறாரு. அதுல மீண்டும் தாம்பரம் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் அதுல போகுது, இது இது பண்ண போறாரு. அப்ப தமிழ் அது ராமநவமி இன்னைக்கு பிரதமர் வந்து ராமநவமி உங்களுக்கு தெரியும், வட இந்தியால பெருசா கொண்டாடுவாங்க. ஆனா பிரதமர் முடிவு பண்ணியிருக்காரு, தமிழ்நாட்டுல வந்து ராமேஸ்வரத்துல பெரிய கோயில்ல போய் சாமி கும்பிட்டு இந்த பாலத்தையும் திறந்து திறந்து வைக்க போறாரு. அப்ப பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல இருந்து இப்ப ஆரம்பத்துல இருந்து இப்போ ஏப்ரல்ல இருந்து ஆரம்பிச்சு பாத்தீங்கன்னா தொடர்ந்து பிரதமர், உள்துறை அமைச்சர், பல அமைச்சர்கள், பாஜக தலைவர்கள் தொடர்ந்து தமிழ்நாடு வரப்போறாங்க. பெரிய கேம்பெயின் ஆரம்பிக்க போகுது. ஒழுங்கு மேட்டர் ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு. இப்ப சென்னையில ஸ்னேக் ஸ்நாச்சிங் பார்த்தோம் நம்ம, வெளி மாநிலத்தில இருந்து கும்பல்லாம் வந்து இரானி கும்பம், அந்தல் கும்பல்லாம் வந்து எடுத்துட்டு போறாங்க. இதெல்லாம் ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கொலை நடக்குது. இப்ப சமீபத்துல ஒரு முன்னாள் போலீஸ் உயர் அதிகாரி, ஐஜி லெவல்ல அதிகாரி கொலை செய்யப்பட்டார். எப்ப அவர் ரிப்பீட்டடா கம்ப்ளைண்ட் வேற கொடுத்தாரு, என் உயிருக்கு ஆபத்து இருக்கு சொன்ன பிறகு சம்பவம் ஏற்பட்டிருக்கு. எங்கேயோ ஒரு இடத்துல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஒரு பக்கம் ஊழல் இருக்குது, வளர்ச்சி திட்டங்கள்லாம் சரியாக செயல்பட்டிருக்கா அதுலயும் கேள்விக்குறி. இதுல புது புது திட்டம் சொல்லிட்டே இருக்காங்க. இப்ப பாருங்க, இன்னைக்கு பல பத்திரிகைகள்ல ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்ன, ஒரு போஸ்டர் ஒட்டிருக்காங்க சில மாவட்டங்கள்ல, ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஆயிரம் கோடிக்கு அடிச்சது யாருன்னு ஒரு போஸ்டர் வந்து, அதை பார்த்துட்டு மக்கள்ல பரபரப்பு. ஏன் பரபரப்பு? மக்களுக்கு என்ன தோணுது? இதுல ஏதோ உண்மை இருக்கு இல்ல?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.